துரை வைகோ அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு பொங்கலூரில் ஆதரவற்ற முதியோர் இல்லத்தில் அன்னதானம் வழங்கிய மதிமுக நிர்வாகிகள். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முதன்மை செயலாளர் இளந்தலைவர் துரை வைகோ அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு திருப்பூர் வடக்கு மாவட்ட இளைஞர் அணி அமைப்பாளர் தமிழ் செல்வன் அவர்களின் ஏற்பாட்டில் பொங்கலூரில் அமைந்துள்ள ஆதரவற்ற முதியோர் இல்லத்தில் முதியவர்களுக்கு அறுசுவையுடன் கூடிய மதிய உணவு இலவசமாக வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் திருப்பூர் வடக்கு மாவட்ட அவை தலைவர் எஸ். எஸ். சண்முக சுப்பிரமணியம் தலைமையில் பொங்கலூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் முத்துசாமி, பொங்கலூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் அப்புசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்வினை பொங்கலூர் ஒன்றிய அவை தலைவர் சி. டி. சி. பாலு அவர்களும் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் அர்ஜுனன் ஒருங்கிணைத்தனர். மேலும் ஒன்றிய இளைஞரணி செயலாளர் செபஸ்டின், லோகநாதன், தொண்டரணி கார்மோகன், பொறியாளர் அணி செந்தில் ஆகியோரும் கலந்து கொண்டனர்.